வணக்கம் நேயர்களே, Sri Kuberan TV நேயருக்கு லக்ஷ்மி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது vara rasi palan 25ஆம் தேதி ஏப்ரலிருந்து 1ஆம் தேதி மே மாதம் வரை எப்படி இருக்க போகுது. மீனராசி. ஸோ மீனராசிக்கு வந்து ராசியிலே குரு இருக்கிறது வந்து நல்ல விஷயமான நிறைய சேஞ்சஸ் பண்ணுவோம். உங்களது செயல்பாடுகள், உங்களது ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்காக நிறைய செயல்பாடுகள், திட்டங்கள்லாம் பண்ணுவீங்க. தொழில் சார்ந்த விஷயங்களை வந்து நிறைய சேஞ்சஸ் பண்ணி பெரிய பணம் சம்பாதிக்கணுங்கிற எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து பெரிய ப்ளஸ்ஸு. அதே நேரத்தில் வந்து மே 1ஆம் தேதிக்கு மேலே ஒரு பெரும் பணம் உங்களுக்கு வருமானா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து மனசளவில் வந்து பெரிய பணம் வரும். ஸோ அதனால் வந்து என்ன வரும்னா, குரு சுக்கிரன் ஒன்றா இருக்கும்போது உங்களுக்கு மட்டும் என்ன பிரச்சனைனா, தொழில் வந்து பெரிய லாபங்கள் கருதி ஒரு பெரிய பணம் நீங்கள் வந்து ரொட்டேட் பண்ணுவீங்க. அப்படின்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். காரணம் 3 8ஆம் அதிபதியாக சுக்கிரன் இருந்து அது வந்து உங்கள் ராசியிலே வரும்பொழுது பெரும் பணம் ஹேண்டில் பண்ணும்போது ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். அதனால் நமக்கு டென்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் ரொம்ப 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 அலர்ட்டாக இருக்கணும். புரியும் நினைக்கிறேன். ஏதாச்சும் சுடுறதுக்கான வாய்ப்பு இருக்கணும், அதனால் டென்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கணும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பட் நல்லாயிருக்கும். ஃபண்டு வந்து ரொட்டேட்டிங்லாம் நல்லாயிருக்கும். பட் ஆனால் டென்ஷன், அதனால் வர டென்ஷன் வந்து உங்களால் தாங்க முடியாது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி காமம் சார்ந்த விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா இரண்டில் சூரியன் வந்து இருக்கிறது. ஸோ இரண்டில் சூரியன் ராகு இருக்கும்போது எமோஷ்னலாக பேசுறது இருக்கும். உங்கள் பேச்சு வந்து கொஞ்சம் வாக்குவாதங்களாக மாறுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. பண ரொட்டேஷனாக ரொம்ப நல்லாயிருக்கும். பட் இருந்தாலும் கொஞ்சம் சூடாக பேசுவீங்க. உங்கள் பேச்சினால் விரோதம் வருன்றதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. 4ஆம் அதிபதி மூன்றில் இருக்கும்போது சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள், விற்பனை, இந்த மாதிரி விஷயங்கள் அற்புதமாக இருக்கும். தாயாருக்கும் உங்களுக்கும் நிறைய கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் நிறைய இருக்குது. 5ஆம் அதிபதிக்கு வந்து பார்த்திங்கன்னா சனியுடைய பார்வை இருக்கிற நல்ல லாபங்கள், நல்ல குழந்தைகளோட வெற்றி எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். குழந்தைகள் வந்து அடுத்த லெவல் போகிறது, குழந்தைகளுடைய சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கும். கேளிக்கை, உல்லாசம் எல்லாமே நல்லாவே இருக்குங்க. ஸோ 6ஆம் அதிபதி வந்து இரண்டில் இருக்கும்போது நல்ல ஃபண்டு ரொட்டேஷன் இருக்கும். பட் இருந்தாலும் பேசும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக பேசணும். மற்றவங்களை ஊன் பண்ணுறதோ, மற்றவங்களை வந்து கொஞ்சம் ஊன் பண்ணுற மாதிரி பேசுகிறதுனால வந்து விரோதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புனாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏழாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 3இல் இருக்கு வந்து 3 7ங்கிறது வந்து கொஞ்சம் வந்து காம திரிகோணமான ஒரு விஷயம்ன்றதுனால ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா ஏற்கனவே வந்து மே 1ஆம் தேதிக்கு மேலே சுக்கிரன் வந்து ராசியில் இருக்கும். 3 8ஆம் அதிபதி ராசியில் வரும்பொழுது இங்கே வந்து 3ல் வந்து புதன் இருக்கிறது வந்து கொஞ்சம் காமம் சார்ந்த விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். இது ஆண் பெண் இருவருக்குமே இருக்கிற விஷயம் தான். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா இதனால் பெரிய டென்ஷன் வரும் அப்படின்னு நான் முன்னாடியே சொல்லிடுறேன். கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. ஏன்னா ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா மீனராசிகளுக்கு வந்து நிறைய இந்த மாதிரி நிறைய ஸ்ட்ரெஸ் வந்து அதிகமாக இருக்கும். சுக்கிர திசை புத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப எமோஷனாகவும் ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாகவும் தான் இருப்பாங்க. எப்போதுமே வாரத்துக்கு ஒரு 3 நாள் எந்த திசை நடக்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு எமோஷனான ஒரு டென்ஷன் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அது குரு சுக்கிரன் வந்து ராசியில் இருக்கும்போது ஒரு பெரும் பணம் ஹேண்டில் பண்ணுவாங்க. அந்த ஹேண்ட்லிங் பண்ணும்போது இவங்க எமோஷனாக இருப்பாங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். மற்றபடி வந்து 9ஆம் அதிபதி வந்து செவ்வாய் வந்து 12ல் இருக்கனால வந்து தந்தைக்காக கொஞ்சம் செலவு பண்ணுறதுக்கான விஷயங்களும் இருக்கும். ஸோ அது வந்து ஆக்கப்பூர்வமான செலவுகளும் வெளிநாடு செல்பவர்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். வெளிநாட்டில் வந்து ஒரு பெரும் பணம் ஏர்ன் பண்ணுறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. தொழில் ரீதியான விஷயங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கும். தொழிலில் வந்து பெரிய பணம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு, பெரிய ஆர்டர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால் ரொம்ப டென்ஷன் ஆவீங்க. அது டென்ஷன் தான் ரொம்ப இது, பதட்டப்படாதீங்க. ஏன்னா பதட்டத்தில் தான் நிறைய தவறு வருன்றதை வந்து நீங்கள் கவனமாக பார்த்துங்க. மற்றபடி எல்லாமே சிறப்பாக இருக்குது. இந்த வாரம் மட்டுமில்லை, வருகின்ற எல்லா வாரம் உங்களுக்கு சிறப்பாக அமைய இறைவனை பிரார்த்து கொண்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.